அம்மணி திரை விமர்சனம். நடிகையும் பெண் இயக்குனருமான லட்சுமி ராமகிருஷ்ணனோட இயக்கத்திலையும் நடிப்புலையும் டேஹ் எண்டர்டெயின்மென்ட் வென் கோவிந்தாவோட தயாரிப்புல ரொம்பவும் யதார்த்தமா வெளிவந்திருக்க தரமான படம் தான் அம்மணி. பிள்ளைக்குட்டி, சொத்து சுகம், அரசு உத்தியோகம் அப்படின்னு இன்னும் பிற சந்தோஷங்கள் எல்லாம் ஒரு கட்டத்துல ஒரு பெண்மணிக்கு சுமையா தெரிய, அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாம, வாரிசும் இல்லாம, வயசான காலத்துல புருஷனையும் இழந்து, உழைப்பை மட்டுமே நம்பி மனசளவுல மகிழ்ச்சியா வாழ்ந்து மடியும் ஒரு வயோதிக பெண்மணியோட வாழ்க்கை சுகமா தெரியுது. அதனோட விளைவா தன்னோட சொந்த பந்தங்கள், சொத்து பத்துக்களை விட்டு அது மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு போய் தன் வாழ்க்கையில மாண்டு போன சந்தோஷங்களை மறுபடியும் கொண்டு வர முயலும் ஒரு பெண்மணியோட கதை தான் இந்த அம்மணி. அரசு மருத்துவமனையினோட கடநில ஊழியரான ஆயம்மா அப்படின்னாலும் அரசு ஊழியர், சொந்த வீட்டுக்காரர், 3 பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கிய தாய் அப்படின்னு ஆரம்பத்துல கெத்தோட திரியும் சாலம்மாவாகவும், அதுக்கப்புறம் உபகாரம் மட்டுமே எதிர்பார்க்கிற உறவை வெறுத்து சலித்து ஒதுங்குற சாதாரண அம்மாவாகவும் சபாஷ் சாலம்மா அப்படின்ற படியான கதையோட நாயகியா லட்சுமி ராமகிருஷ்ணன் நடிக்கல, வாழ்ந்திருக்காங்க. வாவ்! இப்படி ஏகப்பட்ட சபாஷ் வாவ்களுக்கு சொந்தக்காரரான இந்த கதையோட நாயகி சாலம்மா லட்சுமி ராயையும் மிஞ்சுறாரு. இந்த பட டைட்டில் நாயகியான அம்மணி அப்படின்ற சுப்புலட்சுமி பாட்டிமா அம்மணி மிக்ஸ்ன்ற அளவுக்கு பழைய புதிய பாடல்களை பிறருடைய சுச்சுவேஷன் புரிஞ்சும் புரியாமலும் பாடி சாலம்மாவை சகஜ நிலைக்கு கொண்டு வரதுல தொடங்கி, இனி இது தேவையில்லை பாரம், இந்தா நீ வச்சுக்க அப்படின்னு தன்னோட சாவுக்கு முன்னாடி தனது நகைகளை சாலம்மா கிட்ட கொடுக்கறது வரைக்கும் ஒவ்வொரு காட்சியிலையும் நாம கண்டு கொள்ளாது விட்ட நம்ம பாட்டி தாத்தாக்களை நம்மளோட கண் முன்னாடி நிறுத்துறாங்க. இந்த பாட்டிக்கு ஏதோ ஒரு உயரிய விருது நிச்சயம். சாலம்மாவோட இளைய மகனா பெற்றோரோட சொத்து மட்டுமே குறிக்கோளான இன்னைக்கு இளைஞர்களை பிரதிபலிக்கிற ஆட்டோ டிரைவர் சிவாவாக நிதின் சத்யா, ஜெயிக்கிறவனுக்கு தாண்டா இங்க மரியாதை அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட புலம்புற குடிகார மூத்த மகன் செல்வமா ஸ்ரீ பாலாஜி, ஆயாவோட ரிட்டையர்மெண்ட் படத்துல பாரின் போக துடிக்கிற சாலம்மாவோட ஓடி போன மகள் வழி பேரன் சரவணனா ரெஜின் ரோஸ், வாயாடி மருமகளா வெண்ணிலாவா ரேணுகா ஸ்ரீ, அமுதாவா எஸ் அன்னம், இவங்க எல்லாரையும் தாண்டி மீன்பாடி வண்டி இழுக்கிற முத்துவா ஜார்ஜ் மரியான், இவங்களை உள்ளிட்ட ஒவ்வொருவரும் சாலம்மா அம்மணிக்கு ஈடு கொடுத்து தங்களோட கேரக்டர்ஸ்க்கு வலு சேர்த்து படத்துக்கு பலம் சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி லைப்பு மச்சான் அப்படின்னு தொடங்கி தொடர லட்சுமியோட சாவு இமேஜின் குத்துப்பாடலுக்கு ரோபோ சங்கரோட குத்துக்கு தியேட்டர்ல செம்ம ரெஸ்பான்ஸ். ரெஜித் கே ஆரோட படத்தொகுப்பு பக்கா தொகுப்பு. இம்ரான் அகமது கே ஆரோட ஒளிப்பதிவுல பெரும்பாலான இரவு நேர காட்சிகள் சென்னையோட யதார்த்தத்தை பிரதிபலிக்கிற வகையில ரொம்ப இயல்பா வந்திருக்கு.
கேவின் இனிய இயல்பான இசையில மழை இங்கில்லையே வெயிலும் இங்கில்லையே, வானவில் வந்ததே, நன்றி உள்ள உயிர்கள் எல்லாம் பிள்ளைகள் தானடா, லைஃப் மச்சான் லைஃப், எங்கிருந்தோ வந்தாய் உள்ளிட்ட இந்த பாடல்களோட வாயிலாகவும் சமீபத்துல மறைஞ்ச பாடலாசிரியர் நா முத்துக்குமார் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தெரியுது. வலையில மீன் மாட்டட்டும், வறுக்கிறதா குழம்பு வச்சுக்கிறதா அப்புறம் முடிவு பண்ணலாம், கண்ணை மூடிட்டா அமைதியா போறோமா ஆரவாரமா போறோமான்னு யாருக்கு தெரியும், பிரதமரே குப்பை பொறுக்க சொல்றாருடி, அப்படி பார்த்தா எல்லாருமே தனி மரம் தாண்டி, இந்த வெளிச்சம் போனா நிழல் கூட சொந்தமில்ல, இது போன்ற பஞ்ச் டயலாக்குகள் மூலமா திருப்தியா திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க லட்சுமி ராமகிருஷ்ணன். என் பிள்ளைய பார்க்க 500 ரூபாய் கேக்குறாமா அப்படின்னு பிரசவ கேஸோட உறவினர்கிட்ட ஆண் வாரிசு பிறந்திருக்கு 1000 ரூபாய் அவன் மூஞ்சில கடாசிட்டு போ, சந்தோஷமா உன் பிள்ளைய பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு டயலாக்ல நம்ம ஊர் அரசு ஆஸ்பத்திரிகளோட கையூட்டு அவல நிலைய அழகா தன்னோட நடிப்பு மூலமா இயக்கத்தின் மூலமா அழகா அசத்தலா தோலுரிச்சு காட்டியிருக்கும் பெண் இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன். இன்னும் பல விஷயங்களையும் சமூக அக்கறையோட சொல்லி கடைசி காலத்துல காப்பாத்துவாங்க அப்படின்னு பிள்ளைகளை மலை போல நம்புற பெற்றோருக்கு பெரும் பாடமா அம்மணிய ரொம்பவும் அழகாவும் யதார்த்தமா தன்னோட எழுத்து இயக்கத்துல படைச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல எல்லாருமே பார்க்க வேண்டிய அழகு பெண்மணி தான் இந்த அம்மணி திரைப்படம்.